Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி வர ஆரம்பிச்சிருச்சு. சசிகலா டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்ற போகிறாங்க. எல்லா முன்னாள் எம்எல்ஏக்களும் முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போக போகிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ ஹாட் நியூஸாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரத்தில் எம்பி எலெக்ஷன் நின்றா பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ நவாஸ்கனிக்கு சிக்கலாயிருச்சு. ஒரு சில விஷயங்கள் இந்த நம்மளுக்கு தெரியும், பிரமாண பத்திரத்தில் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்கல்ல, நம்மளை பற்றி வந்து இவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, அந்த வேட்பாளருக்கு இவ்வளோ இருக்குது, இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் வந்து தேர்தல் வழக்கு தொடர்ந்துருக்காரு. இது பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல சொல்லி கோர்ட்டு வந்து இப்போ வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நவாஸ்கனிக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும்ன்ற ஒரு எண்ணம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணிக்கு வந்து அந்த ஊழல் வழக்கு, ஸ்மார்ட் சிட்டி ஊழலில் பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் மேலே மட்டும் கிடையாது, ஊழியர்கள் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கெல்லாம் சந்திக்கிறது வந்து இயல்பான விஷயம். ஆனால் ஊழியர்கள் தாங்க மாட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா என்ன டிசிஷன் வேணால் எடுப்பாங்க, விட்டுருங்கப்பா நான் எல்லாம் சொல்லிடுறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி ஏகப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இந்த குட்கா வழக்கு விஜயபாஸ்கருக்கு ஓட பார்த்தீங்கன்னா நிறைய அதிகாரிகள் சிக்கியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க தாங்க மாட்டாங்க, அரசியல்வாதி தாங்குற அளவுக்கு தாங்க மாட்டாங்கன்றாங்க. இன்னொரு விஷயம், இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்ற போறாரு. கட்சியை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொங்கு மட்டத்தில் அவர் வந்து ஹைப் அடிக்கிறாரு, எல்லாரையும் தன் கண்ட்ரோல் கொண்டு வர பார்க்குறான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு போட்டியாக வராரு. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அதை திமுகவுக்கு வந்து ஒரு விஷயத்தை சொல்லி தான் இது நடந்துருச்சுன்ற மாதிரி ஒரு தரப்பு சொன்னாலுமே, பட் அது இல்லைங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக வந்து இந்த கொங்கு மண்டலம் இல்லை, அந்த பலத்தை உருவாக்குறது தான் இப்போ வந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வரிசையாக வேலுமணி மட்டும் கிடையாது, தங்கமணி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க திமுக எதிர்த்து பேசுகிறாங்க, திமுக அமைதியாக இருந்தால் இப்போ மழை வேற வரப்போகுது, இந்த வடிகால் வாரியத்தெல்லாம் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு வெட்ட வழியாக சொன்னால் மட்டும்தான் நம்ம பேரில் வந்து கெட்ட பேர் வராது. ஏன்னா இப்போ வந்து இவ்வளோ 90% பணிகள் முடிஞ்சிருச்சுன்றாங்க, ஆனாலும் தண்ணி அப்படியே தேங்கி நின்றுச்சுன்னா அது நம்மளை சிக்கலாக போயிருன்ற மாதிரி திமுக யோசிக்கிறாங்க. ஸோ நம்மளை வழக்கு போட்டு இப்போ திருப்பி மழை காலம் வரப்போகுது, அந்த மழை காலத்தை சமாளிக்கணும்ல. அப்போ அந்த பேட் இமேஜை பார்த்தீங்கன்னா போக்குறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தில் வந்து திமுக கையில் எடுத்திருக்காத சொல்கிறாங்க. அதே மாதிரி பாஜக எச் ராஜா பார்த்தீங்கன்னா வேகமாக செயல்படுறாரு. அண்ணாமலையை பார்க்க முடியாத ஒரு விஷயத்த எச் ராஜா பார்த்தீங்கன்னா கேஷுவலாக பார்க்குறாரு. அண்ணாமலையை பார்க்கணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கணும், ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோட தான் சந்திப்பார். ஆனால் எச் ராஜா எல்லா நிர்வாகிகளையும் சந்திக்கிறாரு. வந்து அண்ணாமலையால் நீக்கப்பட்டவங்க எல்லாத்தையும் இணைச்சிட்டாரு, எல்லாருக்கும் பொறுப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு சிக்கலாக போயிடுச்சு. நம்ம பாதியிலே படிப்பை விட்டுட்டு வந்துடலாமான்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்துட்டு அதான் சொல்கிறாங்க. ஹெச் ராஜா வேகம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்குது. திமுக கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் டேமேஜ் பண்ணி பேசக்கூடிய நபர் பாஜகலையே.
அதே மாதிரி அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு மும்முரமாக பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்காரு, பம்பரமாக சுற்றிட்டு இருக்காரு. ஸோ இப்போ தமிழிசை கூட பார்த்தீங்கன்னா தனக்கு பொறுப்பு வழங்கலன்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தியில் இருக்கும்போது இந்த வட சென்னை, இந்த சென்னையில் உட்கட்சியில் சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு ஒரு இடத்துல பொறுப்பாளர் இருக்காங்க. ஸோ then சென்னையில் போட்டியிட்டு பார்த்தீங்கன்னா தமிழிசை இரண்டாவது இடம் வந்தாங்க. ஸோ அங்கேயே அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துடலாம்ன்ற மாதிரி வந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கண்ட்ரோலில் இப்போ தென் சென்னை இருக்கு. திருப்பி தென் சென்னையில் சட்டமன்ற தேர்தலில் வந்து தமிழிசை போட்டியிடுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் சசிகலா வந்து ரொம்ப நாள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, நான் சாதாரண நிர்வாகி வரேன், கட்சிக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பங்கம் வராது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்குற மாதிரியே இல்லை. இப்படியே விட்டுட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து கட்சி நம்ம ஊறி போயிடும். ஸோ காலை மீறி போச்சுன்னா நம்மளால் கைப்பற்ற முடியாத எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ பொதுக்குழு பார்த்தீங்கன்னா கூட்டிடலாம் டிசம்பரில் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா நவம்பர்லேயே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வருஷத்துக்கு 2 செயற்குழு மீட்டிங்கும் ஒரு பொதுக்குழுவும் நடக்க வேண்டியது. இதுதான் பார்த்தீங்கன்னா பைலாலே இருக்குது, பைரூலில் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ பொதுக்குழு கூட்டத்துக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே எடப்பாடி மேலே அதிருப்தியில் இருக்காங்க. முக்கியமாக காரணம் எடப்பாடி பழனிசாமி தன்னோட வாரிசை கொண்டு வராருன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் மிகப்பெரிய அதிருப்தின்றாங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சசிகலாவும் ஓபிஎஸ் சேர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து பாஜக டெல்லியும் சொல்லியிருக்காங்க. கூட்டணிக்குள்ளே வாங்க, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ண மாட்டார், பொருளாளர் அவைத்தலைவர் பதவி கொடுத்துருங்க, சசிகலா பிரச்சனை பண்ண மாட்டாங்க, அதுக்கு நாங்கள் வேரண்டி கேரண்டின்ற மாதிரி டெல்லி சொல்லியிருக்காங்க. நாங்கள் சொல்கிற பேச்சை சசிகலா ஓபிஎஸ் கேட்பாங்கன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்ல, கூட்டணி பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்து தேர்தல் நெருங்கும் சமயத்தில் நான் அறிவிக்கிறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மழுப்பி விட்டாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நம்ப முடியுமா? அப்படியே கழட்டி விட்டாருன்னா. ஆனால் பொதுவாகவே என்ன பேசுகிறாங்கன்னா இப்போ இருக்க கூட்டணி தான் தொடர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓபிஎஸ், நம்ம டிடிவி தினகரன், அதே மாதிரி பாஜக இந்த கூட்டணி தான் வந்து திருப்பி தொடரும். அதிமுக பாஜக கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எதை நோக்கி போறாருன்னா காங்கிரஸை நோக்கி போயிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ ஜி.கே. வாசன் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி சேர்க்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஜி.கே. வாசனுக்கும் காங்கிரஸுக்கும் ஆகவே ஆகாது. அப்படி காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட கூட்டணி வச்சிட்டாங்கன்னா ஜி.கே. வாசன் நுழைய முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜி.கே. வாசன் காங்கிரஸ் இடையே லடாய் ஓடிட்டு இருக்கு. அதனாலவே பார்த்தீங்கன்னா பாஜக அதே மாதிரி அதிமுக கூட்டணிக்கு அச்சாரமாக பார்த்தீங்கன்னா ஜி.கே. வாசன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் வளர்ந்து உள்ள ஒரு கட்சி. ஆனால் அந்த வளர்ந்து உள்ள கட்சிக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்பே தெரியுது. நிறைய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா கட்சியில் உட்கட்சி பிரிவுனால தான் இருக்குன்றதை தெளிவாக தெரியுது. இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஜெயிக்கலை. ஆனால் பாஜக நோட்டா கட்சியிலேருந்து வாக்கு கட்சிக்கு வந்துச்சு. ஆனால் அதிமுக ஒரு ஆளுங்கட்சி, 35 வருஷம் மேலே ஆண்டிருக்காங்க. அந்த கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு 7 இடங்கள் டெபாசிட் போகுதுன்னா அவங்க தான் வருத்தப்படணும். பாஜக தோல்வி வந்து புதுசு கிடையாது தமிழ்நாட்டில். ஆனால் அதிமுக தோல்வி புதுசு இல்லை, அவங்க வருத்தப்படுறதில்ல. முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட வாரிசை கொண்டு வர்றது பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியினருக்கு யாருக்குமே பிடிக்கல. இப்போ பேடு ப்ரொமோஷன் மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட அதாவது மிதுன் பேர் இல்லாமல் எங்கேயுமே கட்சியில் கொங்கு மண்டலத்தில் நடக்கிறது இல்லை மீட்டிங்கு, அவர் பேரை சொல்லாமல் இருக்கிறது இல்லை. அதே மாதிரி போஸ்டரில் அவர் பேர் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. தீவிர அரசியல் இறங்கிட்டாரு. சுனில்னு சொல்லிட்டு அவர் காங்கிரஸ் பிரமுகர் சேர்ந்தவர், எடப்பாடி பழனிசாமிக்கு ஆலோசனை இருந்தார்ல, அவர் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் நிறைய வந்து மிதுன் படங்கள் வந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ கல்யாண காது குத்து, மாவட்ட செயலர் நியமிக்கிறதுல பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் கண்காணிக்கிற வரைக்கும் ஆட்களை குவிச்சு வச்சிருக்காரு. இப்போ வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல். இப்போ டெல்லிக்கு வேலுமணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ஷன் இருந்தாலுமே டெல்லி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக வந்து கருதினாலுமே வேலுமணியும் கையில் சாய்ஸில் வச்சிருக்காங்க. ஏக்நாத் ஷிண்டே மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வேலுமணியோட தான் குறைச்ச கொடுத்தா வேலுமணியை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நடிக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் இருக்கு. ஏன்னா வேலுமணியை காலி பண்ணுறதுக்கு தயங்க மாட்டார் கொடுத்துட்டு கூட. ஏன்னா ஓபிஎஸ் சசிகலாக்கு இந்த நிலைமைன்னு சொல்லும்போது வேலுமணிக்கால தாக்கு பிடிக்கிறதே கஷ்டம். ஏன்னா வேலுமணி கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து எம்எல்ஏக்கள் இருந்தாலுமே அது விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒரு போர்க்கொடி தூக்கணும். அப்படியே வந்து காலதாமதம் பண்ணிட்டு இருந்தா வேலுமணிக்கு அவ்வளோதான். இனி வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நிலைமை தான் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் பொதுக்குழு வழக்கு போட்டிருக்காரு. அவர் ஒருங்கிணைப்பாளர் இருந்தாரு, அவர் கிளைம் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனா இப்போ வேலுமணியும் இப்படி கட்சி விட்டு நீக்கும் போது பார்த்தீங்கன்னா சசிகலாவோட இணைஞ்சா மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தெரியும். கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அப்ப வேலுமணி, சசிகலா, ஓபிஎஸ், டிடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுறதுக்கான முயற்சியில வந்து ஈடுபடுவாங்களான்ற ஒரு எண்ணம் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வேலுமணிக்கு நெருக்கடி கொடுக்கணும், அந்த ஊழல் வழக்கு பார்த்தீங்கன்னா தூசி தட்டி எடுத்தா பார்த்தீங்கன்னா அவர் நெருக்கடி ஆகுன்ற மாதிரி எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திமுக சொல்லி தான் நடந்திருக்கிற மாதிரி பொதுவாகவே பேசப்பட்டுச்சு. பட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா திமுக நோக்கம் கொங்கு மண்டலத்தில் நுழையணும். ஸோ கொங்கு மண்டலத்தில் நம்ம சிக்கலாக இருக்குது. ஏன்னா வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட வந்து பெரிய லெவலில் ஜெயிக்கல. ஒரே ஒரு எம்எல்ஏ தான் ஜெயிச்சிருந்தது, திமுக சேர்ந்தவர் ராஜேந்திரன் சொல்லிட்டு. இப்போ அவர் கூட அமைச்சர் பதவி தரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆகும்போது உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வருக்கு பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்க்கே முக்கியமான காரணமே செந்தில் பாலாஜி வெளியே வந்தோன்னே பார்த்துக்கலான்ற மாதிரி எண்ணத்தில் தான் வந்து திமுகலையும் ஒரு யோசனை இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி இருந்தாலே இங்கே ஜெயிச்சிடலாம். ஏன்னா கொங்கு மண்டலம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கைக்குரிய நபர், எங்கே இருந்தாலும் தலைமையோட நம்பிக்கைக்குரிய நபர் செந்தில் பாலாஜின்றாங்க. செந்தில் பாலாஜி வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா சீனியருக்கு பெரிய லெவலில் முக்கியத்துவம் இல்லைன்ற உண்மையையும் எல்லாருமே சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி இடத்த சில பேர் நிரப்பி வச்சிருக்காங்க. இப்போ செந்தில் பாலாஜி இனிமேல் வரமாட்டாரியா, நான் தான் என் மாவட்ட செயலர்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கர்வத்தோட இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் ஒரு பயத்தில் இருக்கதா சொல்லிட்டாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.